பிறக்கப் போகின்ற அக்டோபர் மாதத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி உங்கள் ராசிக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, சுகஸ்தானத்தில் குரு பகவானும், பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் புதன் பகவான், சூரிய பகவான், கேது பகவானும், உங்கள் ராசியிலேயே சனி பகவான் வக்ரமடைந்த நிலையிலும், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு பகவானும் சஞ்சரித்து வருகின்றனர். மற்றும் இந்த மாதத்துல கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, வருகின்ற 6ஆம் தேதி புதன் பகவான் கன்னிராசியிலிருந்து பயிற்சியாகி துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். 9ஆம் தேதி குரு பகவான் வக்ர பயிற்சி ஆகிறார். மற்றும் 14ஆம் தேதி சுக்கிர பகவான் துலாம் ராசியிலிருந்து பயிற்சியாகி விருச்சக ராசியில் சஞ்சரிக்கிறார். மற்றும் 18ஆம் தேதி சூரிய பகவான் கன்னிராசியிலிருந்து பயிற்சியாகி துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். மற்றும் 23ஆம் தேதி செவ்வாய் பகவான் மிதுன ராசியிலிருந்து பயிற்சியாகி கடக ராசியில் சஞ்சரிக்கிறார். மற்றும் 25ஆம் தேதி புதன் பகவான் துலாம் ராசியிலிருந்து பயிற்சியாகி விருச்சக ராசியில் சஞ்சரிக்க இருக்கிறார். இந்த கிரக மாற்றங்கள் மற்றும் கிரக நிலை காரணமாக உங்கள் ராசிக்கு மாதத்தின் தொடக்கத்தில் தெய்வ அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கும். புதிய முயற்சிகள் சாதகமாக முடியும். தெய்வ பணிகளில் ஈடுபடும் வாய்ப்புகள் ஏற்படும். சுகஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் குரு பகவானின் அருளால் பெரியோர்களின் அனுசரணையான போக்கு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். வெளி வட்டாரத்தில் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். நண்பர்களால் காரிய அனுகூலம் உண்டாகும். 6/10/2024 அன்று புதன் பகவான் கன்னிராசியிலிருந்து பெயர்ச்சியாகி துலாம் ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் தாயின் உடல் நலனில் கவனத்தை செலுத்துங்கள். தந்தையுடன் வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிக்கவும். ஒரு சிலருக்கு உடல் ஆரோக்கியம் சிறிதளவு பாதிக்கக்கூடும் என்றாலும் அதுக்கு உடனே நிவாரணம் கிடைத்துவிடும். பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் செவ்வாய் பகவானால் கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். சகோதரர் வகையில் அனுகூலமான பலன்கள் ஏற்பட்டாலும் அவர்களால் சில பிரச்சனைகளும் ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும். உங்கள் ராசியில் சஞ்சரித்து வரும் சனி பகவான் வக்ரமடைந்த நிலையில் இருப்பதால் அலுவலகத்தில் சக ஊழியர்கள் ஆதரவுடன் செயல்படுவார்கள். இந்த மாதத்தின் தொடக்கத்தில் பதவி உயர்வுக்கும் வாய்ப்பு உண்டாகும். கோரிக்கைகள் எளிதில் நிறைவேறும். அரசு வகையில் எதிர்பார்த்த கடனுதவி கிடைக்கும். உங்களுடைய பொறுப்பை தட்டி கழிக்காமல் செய்யுங்கள். அதிகாரிகளுடன் அனுசரித்து செல்வது நல்லது. 9/10/2024 அன்று குரு பகவான் வக்ர பெயர்ச்சி அடைவதால் வியாபாரத்தில் வியாபாரம் விறுவிறுப்பாக நடைபெறும். லாபமும் எதிர்பார்த்ததை விட கூடுதலாக கிடைக்கும். பணியாளர்கள் சிறப்பான முறையில் உங்களுக்கு ஒத்துழைப்பை தருவார்கள். பங்குதாரர்களால் அனுகூலம் உண்டாகும். வியாபார வளர்ச்சிக்காக கடுமையாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் ராகு பகவானால் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு கிடைக்கும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்ளுங்கள். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை உற்சாகமும் மகிழ்ச்சியும் தருவதாக இருக்கும். இந்த மாதத்தின் மத்தியில் ராசிநாதன் சனி பகவானை தவிர மற்ற கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு நடுத்தரமான பலன்களையே தர காத்திருக்கிறார். ராசிநாதன் சனி பகவான் உங்களுக்கு மிகவும் அனுகூலமான இடத்தில் இருப்பதால் எதிலும் ஆதாயம் கிடைக்கும். பேச்சு திறமை அதிகரிக்கும். நண்பர்கள் மூலம் வீண் அலைச்சல் குறையும். நேரம் தவறி உணவு உண்ண வேண்டியிருக்கும். வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துங்கள். 14/10/2024 அன்று சுக்கிர பகவான் துலாம் ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி விருச்சக ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் பார்ட்னர்களை அனுசரித்து செல்வது நல்லது. வியாபாரம் தொடர்பாக செய்து முடிக்க நினைக்கும் காரியங்கள் தள்ளி போகலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல், வேலை பளு இருக்கும். பணி நிமித்தமாக நேரத்திற்கு அதிகமாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் ராகு பகவானால் குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். குழந்தைகள் மூலம் மனம் மகிழும் காரியங்கள் நடக்கும். உறவினர்கள் வருகை இருக்கும். வீடு மனை வாங்கும் விஷயங்களில் எதிர்பாராத வெற்றி கிடைக்கும். பெண்களுக்கு பேச்சு திறமையால் காரியங்கள் சாதகமாக செய்து முடிப்பீர்கள். இந்த மாதத்தின் மத்தியில் உங்களுக்கு அலைச்சல் குறையும். சனி பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் கலைத்துறையினருக்கு மனம் விட்டு பேசி எடுக்கும் முடிவுகள் குடும்ப முன்னேற்றம் அடைய உதவும். அடுத்தவர் ஆச்சரியப்படும் வகையில் சாமர்த்தியமான காரியங்களை செய்து வெற்றி பெறுவீர்கள். தடைப்பட்டு வந்த காரியங்களில் இருந்த தடை நீங்கும். ராசியாதிபதி சனி பகவானின் சஞ்சார நிலையால் சாமர்த்தியமான பேச்சால் ஆதாயம் உண்டாகும். உங்களுக்கு பண வரத்து அதிகரிக்கும். சுகஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் குரு பகவானால் உங்கள் செயல்களுக்கு தடை ஏற்படுத்தியவர்கள் தாமாகவே விலகி செல்வார்கள். வியாபாரம் தொடர்பான பயணங்களால் அலைச்சல் உண்டாகும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். அக்டோபர் மாதத்தின் இறுதியில், அதாவது 23/10/2024 அன்று செவ்வாய் பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கடகம் ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருங்கள். மனதில் உயர்வான எண்ணங்கள் உதிக்கும். யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். தேக ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துங்கள். குடும்பத்திற்கு வேண்டியதை செய்து தர முடியும். பொருளாதார நெருக்கடிகள் அவ்வப்போது இருந்து கொண்டே இருக்கும். அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் கேது பகவானால் யாருக்கும் அவசரப்பட்டு வாக்குறுதிகள் தர வேண்டாம். வரும் எதிர்பார்ப்புகளை சமாளித்து முன்னேற எடுக்கும் முயற்சிகள் சாதகமான பலன் தரும். குடும்பத்தில் உங்களை பற்றி உயர்வாக பேசுவார்கள். திட்டமிட்டு செயல்படுவது காரிய வெற்றிக்கு உதவும். ஆரோக்கிய விஷயத்தில் அக்கறை செலுத்துங்கள். எதிலும் புத்தி கூர்மையுடன் செயல்படுவது இந்த மாதத்தின் இறுதியில் அவசியம். வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்ள முடியும். குடும்பத்தில் ஒரு சில வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. சுகஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் குரு பகவானால் கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் தீரும். பயணங்களால் வீண் அலைச்சல்களும் பண விரயமும் உண்டாகும். நீங்கள் திட்டமிட்டதை சரியான நேரத்தில் செய்ய முடியும்.
உத்தியோகத்தில் செல்வாக்கு உயரும். தொழில் வியாபாரம் லாபத்தை நோக்கி செல்லும். அவிட்டம் 3, 4ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற அக்டோபர் மாதம் உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்களை நிகழ்த்தும் மாதமாக அமையப் போகிறது. சூரிய பகவான் கேது பகவானின் சஞ்சாரத்தால் உங்களுக்கு இருந்த சிக்கல் நெருக்கடி அனைத்தும் தீரப்போகிறது. குரு பகவானின் பார்வைகளால் அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் வெளிவருவீர்கள். குரு பார்க்க கோடி புண்ணியம் என்ற வார்த்தையை உணர்வீர்கள். உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்கள் யார் என்பதை உலகம் காணும். அதே நேரத்தில் பணிபுரியும் இடத்தில் வேலை பளு என்பது கூடுதலாகவே இருக்கும். அதில் ஆதாயமும் இருக்கும். சுக்கிர பகவானின் சஞ்சாரத்தால் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்தில் உங்களுக்கு கிடைக்கும். செய்து வரும் தொழிலில் வருமானம் அதிகரிக்கும். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் ராகு பகவானால் புதிய முயற்சிகள் வெற்றியாகும். இருப்பினும் வியாபாரிகள் கணக்கு வழக்குகளில் கவனமாக இருப்பதும் அரசு பணியில் இருப்பவர்கள் எச்சரிக்கையாக இருப்பதும் நல்லது. புதன் பகவானின் சஞ்சார நிலையால் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். உங்களுடைய வருமானம் உயரும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். கேட்ட இடத்திலிருந்து உங்களுக்கு உதவி கிடைக்கும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற அக்டோபர் மாதம் நன்மையான மாதமாக அமையப் போகிறது. உங்கள் நட்சத்திரநாதன் கேது பகவான், சூரிய பகவான், குரு பகவான், செவ்வாய் பகவான் ஆகியோரின் சஞ்சாரத்தினால் உங்கள் மன குழப்பம் அதிகரிக்கும். இது உங்களுக்கு சோதனை காலம். குல தெய்வத்தின் அருளால் பொறுமையுடன் இருந்து சாதனை படைப்பீர்கள். கோயில் வழிபாட்டினால் நிம்மதியும் திருப்தியும் உண்டாகும். குரு பகவானின் பார்வை அஷ்டமஸ்தானத்திற்கும் ஜீவனஸ்தானத்திற்கும் கிடைப்பதால் மறைந்திருந்த செல்வாக்கு வெளிப்படும். உங்கள் திறமை பிறரால் அறியப்படும். தொழிலில் இருந்த தடை விலகும். உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடிகள் நீங்கும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி செய்து முடிக்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய செல்வாக்கு உயரும். சுகஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் குரு பகவானால் சட்ட விவகாரங்கள் அனுகூலமாகவும் வீண் வம்பு வழக்குகள் காணாமலும் போகும். புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். சுக்கிர பகவானின் சஞ்சாரமும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். தொழில் முன்னேற்றம் அடையும். பொருளாதார நிலை உயரும். ஒரு சிலருக்கு புதிய இடம் வாங்கும் யோகம் உண்டாகும். வாழ்க்கை துணையால் அனுகூலமும் அக்கறையும் உண்டாகும். பூரட்டாதி 1, 2, 3ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற அக்டோபர் மாதம் கவனமாக செயல்படக்கூடிய மாதமாக அமையப் போகிறது. குரு பகவானின் பார்வைகள் உங்களுக்கு யோகத்தை உண்டாக்கும். உங்கள் நிலை உயரும். எந்தவித நெருக்கடியானாலும் அதை மாற்றும் சக்தி உங்களுக்கு உண்டாகும். அஷ்டம ஜீவன விரயஸ்தானங்களுக்கு குரு பகவானின் பார்வை உண்டாவதால் வம்பு வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். உடல்நிலையில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். தடைப்பட்ட வேலை மீண்டும் நடைபெறும். அஷ்டமஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரிப்பதால் தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியாகும். வேலை தேடி வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். பணியாளர்களுக்கு ஒத்துழைப்பு உண்டாகும். உங்களுடைய வருவாய் அதிகரிக்கும். பொன் பொருள் சேரும். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகு பகவானால் ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். வாழ்க்கை துணையுடன் இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். குழந்தைகள் எதிர்காலத்திற்காக ஒரு சிலர் புதிய சொத்து வாங்குவீர்கள்.
வெளிநாட்டு தொடர்புகள் லாபம் உண்டாகும். பெண்களின் நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். வேலைக்காக மேற்கொள்ளும் முயற்சிகள் வெற்றியாகும். உங்கள் ராசியில் சஞ்சரித்து வரும் சனி பகவான் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். மனதில் தன்னம்பிக்கை உண்டாகும். எல்லா கஷ்டங்களும் நீங்கும். எதிர்பார்த்த காரியம் சாதகமாக முடியும். வராகி அம்மனை வழிபட்டு வர நன்மை உண்டாகும். கடன் பிரச்சனை தீரும். செல்வம் அதிகரிக்கும். நன்றி, வணக்கம்.